Please note three important places in this video. Siddhar Sri Ramakkamma Penance House, Siddhar Hanumantha Swami Penance Place, Siddhar Sri Ramakkamma Jeeva Samadhi. Thank you. நன்றி, வணக்கம். கவனித்து பயன்பெறுவோம். Please note three important places in this video. Siddhar Sri Ramakkamma Penance House, Siddhar Hanumantha Swami Penance Place, Siddhar Sri Ramakkamma Jeeva Samadhi. Thank you. நன்றி, வணக்கம். கவனித்து பயன்பெறுவோம். சித்தர் ஸ்ரீ ராமக்கம்மா ஜீவசமாதி, சென்னை திருத்தணி சாலை, திருவள்ளூர் வழியாக, திருவள்ளூருக்கு அடுத்து கனகமாச்சத்திரம். அங்கே வந்து ஆந்திரா போகிற வழி, கனகமாச்சத்திரத்துலேருந்து கோசல நகரன்ற இடத்துக்கு ஆந்திரா பகுதிக்குள்ளே வனப்பகுதிக்குள்ளே போகணும். அங்கே தான் அம்மாவுடைய தவம் செய்த ஆசிரமம் இருக்குது. ஜீவசமாதி தனியாக இருக்குது. அனுமந்த சாமி என்ற சித்தர் தவம் செய்த இடமும் இருக்குது. ஆந்திர பிரதேச மாநில அமைச்சர் திருமதி ரோஜா அவர்கள் ஸ்ரீ ராமக்கம்மா தவம் செய்த இல்லத்தில் ஆசிரமத்தில் வழிபாடு செய்தல். அம்மாவின் 44ஆம் ஆண்டு குரு பூஜையில் வழிபாடு செய்தல். ஸ்ரீ ராமக்கம்மா ஜீவசமாதி 44வது ஆண்டு ஆராதனை குரு பூஜை அழைப்பிதழ். ஆந்திர பிரதேச மாநில அமைச்சர் திருமதி ரோஜா அவர்கள் ஸ்ரீ ராமக்கம்மா தவம் செய்த இல்லத்தில் ஆசிரமத்தில் வழிபாடு செய்தல். அம்மாவின் 44ஆம் ஆண்டு குரு பூஜையில் வழிபாடு செய்தல். சித்தர் ஸ்ரீ ராமக்கம்மா பெனான்ஸ் ஹவுஸ் ஆசிரமம்.
போடுங்க அப்படியே.
Contact Mr and Mrs Vasudevan, 9490306674. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த ஆசிரமத்துக்கு கண்டிப்பாக போங்க. அம்மா தவம் செய்த இடம். இந்த ரோடு வந்து அனுமந்த சாமி தவம் செய்த போகிற வழி இது. அதை பார்த்துக்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் ஜீவசமாதிக்கு வந்த வழியிலே திரும்பி போய் பார்க்கணும். மூன்று இடங்கள் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. கவனித்து போங்க. பௌர்ணமிலையும் குரு பூஜையில் மட்டும்தான் இந்த வசதிகள் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ராமக்கம்மாவுடைய வீடு.
கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
ராமக்கம்மா ఇల్లు ఇల్లు.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி. அம்மா தவம் செய்த இடம், ராமக்கம்மா தவம் செய்த இடம்.
எடுத்துட்டீங்களா?
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம்.
இல்லை, நான் இருந்த பட்டன் போட்டு தான் இருந்த டச் போன் வீட்டில் இருக்கு.
ஆல்பர்ட் ஐயா அவர்களுக்கும் அவருடைய நண்பர்கள் துணைவியார் அனைவருக்கும் நன்றி.
స్వయంవరం అంటారు. ఇంకొక పద్ధతి ఉన్నది.
கண்ணாடி போட்டிருக்கிறது தான் ஆல்பர்ட் ஐயா.
త్రేతాయుగమునందు శివధనుస్సును ఎత్తుపెట్టినటువంటి వారికి సీతాదేవిని ఇస్తామని జనక మహారాజు శాసనం చేశారు.
கேமரா அந்த பக்கம் இருக்கு.
శ్రీరామచంద్రమూర్తి శివధనుస్సును పెట్టారు. ద్వాపరమునందు మత్స్యయంత్రమును ఛేదించినటువంటి వారికి ద్రౌపదీదేవికి ఇస్తామని, వివాహం చేస్తామని ద్రుపద మహారాజు పాంచాలరాజు శాసనం చేశారు. ఆ ఇద్దరు మత్స్యయంత్రాన్ని ఛేదించారు. అదేవిధంగా భాగవతములో నీలాసుందరి పరిణయం ఉన్నది. ఒక రాజు 7 ఇద్దరు పసుపులు రాజ్యంలో ఉన్నటువంటి ఇద్దరులను పూజిస్తూ మానవులను పూజిస్తూ ఈ ఇద్దరులను పట్టి బంధించి కట్టేసినటువంటి వారికి పిల్లలు ఇస్తామని శాపి ప్రయోగించారట.
அப்படியே போயிடலாமா? அப்படியே வையா. இதா ஐயா பக்கத்துல தான்.
అప్పుడు
சித்தர் அனுமந்த சாமி தவம் செய்த இடம் ராமாக்காமா தவம் செய்த ஆசிரமத்திலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போனால் ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ளே போனால் காட்டுப்பகுதிக்குள்ளே அவருடைய தவம் செய்த இடம் சிறப்பாக கோயில் கட்டி வழிபாடு பண்ணி வராங்க. அங்கே அவருடைய சீடர் ஒருத்தருக்கும் ஜீவசமாதி இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு சீடர் இந்த அனுமந்த சாமியுடைய ஜீவசமாதி மற்றும் அவருடைய சீடர் ஜெயராம் சாமி ஜீவசமாதியெல்லாம் திருத்தணி அருகே ஆற்காடு குப்பம் என்ற பகுதியில் இருக்குது. இது வந்து அவருடைய இப்போ நம்ம பார்க்கறது அனுமந்த சாமி தவம் செஞ்ச இடம். ஜீவசமாதி திருத்தணி ஆற்காடு குப்பம் இருக்குது. இவர் தான் அனுமந்த சாமி. இந்த காணொலி வழங்கிய நண்பர் ஆல்பர்ட் ஐயா அவர்கள், கற்பகம், திருமதி கற்பகம் ஆல்பர்ட் அவர்களுக்கு நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மிக அருமையான இடம், காட்டு பகுதிகள் இப்படி இருக்குது. எல்லாம் வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். வாழ்க்கையில் சென்னைக்கு அருகே இருக்குது, திருத்தணிக்கு பக்கத்தில் இருக்குது. மிக அருமையான இயற்கை சூழ்நிலை. ஆனால் காட்டுப்பகுதி உங்களுக்கு உணவு வசதியெல்லாம் இருக்காது. முன்கூட்டியே நீங்கள் ஆசிரமத்தை தொடர்பு கொண்டு போனால் உணவு கொண்டு போகலாம். ஒரு நாளைக்கு போகிறவங்க உணவை கையில் கொண்டு போகிறது மிக மிக நல்லது. தண்ணீர் பாட்டில் போன்றவையும் உணவை சாப்பிட்டுட்டு போனால் கைக்கு தேவையான உணவுகளை கொண்டு போகிறது ரொம்ப நல்லது. கடைகளோ வீடுகளோ இல்லாத இடம். ஆல்பர்ட் ஐயா அவர்களுக்கும் திருமதி கற்பகம் ஆல்பர்ட் ஐயா அவர்களுக்கும் நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம்.
அந்த பிஸ்கெட் அந்த பையில வச்சிருக்கீங்களா? போடுங்க அப்படியே.
కొందరు గుండెదాదాలు తీశారు.
సూర్యుడు ఆరాధించారు ఆ పంట కలగలేదు. అప్పుడు ఏమండి, రాజలోకం అంత గొడ్డుపోయినదా, ఎవరు సంగీత సాహిత్యం లేదు తెలిసిన వారు లేదన్నాడు రాజు. చెరసాలలో ఉన్నటువంటి వారిని కూడా విడుదల చేశారు ఆయన రాజు స్వయం. అంగమందు కళింగ నేపాల గూర్జర మరాఠ కొంకణ డెంకణ సింధు సౌరాష్ట్రాది 26 రాజ్యముల నుండి రాజకుమారులు వస్తాడు ఆయన. రాజకుమార్తె పెళ్లి కుమార్తెకు చక్కగా అలంకరించి పుష్పమాల చేపిస్తారు.
ராமக்கம்மாவுடைய வீடு. ராமக்கம்மா ఇల్లు ఇల్లు.
ఆమె తండ్రి కానివ్వండి, మంత్రి గారు కానివ్వండి, చెల్లిదండ్రి కానివ్వండి, సోదరులు వీళ్ళు ఎవరైనా కానీ ఈయన అంగరాజు, ఆయన వంగరాజు, ఈయన కళింగరాజు, ఈయన నేపాలరాజు, ఈయన భూపాలరాజు, ఈయన మరాఠరాజు, కొంకణరాజు, కేరళ రాజు అని చెప్తూ ఉంటారు. ఆయన వరుసగా చూస్తూ ఉంటుంది. ఎవరు లేరు.
ம், எடுத்துட்டீங்களா?
ఆ విధంగా చూస్తుంది. ఎవరు మంచిగా వారి మెడలో పూలమాల వేస్తారు.
இல்லை, உங்கள் ஃபோன் வேணுமா? இல்லை, நான் இந்த பட்டன் போட்டு தான் இருந்து டச் ஃபோன் வீட்டில் இருக்கு.
వధువు స్వయముగా వధువు మెడలో పూలమాల వేసి వరించడము స్వయంవరము అంటారు.
சரி சரி. நான் வீடியோ
ఇంకొక పద్ధతి ఉన్నది. త్రేతాయుగం నందు శివధనుస్సును ఎక్కుపెట్టినటువంటి వారికి సీతాదేవిని ఇద్దామని జనక మహారాజు శాసనం చేశారు.
கேமரா அந்த பக்கம் இல்லை. அந்த
శ్రీరామచంద్రమూర్తి శివధనుస్సును విడిచిపెట్టారు. ద్వాపరమునందు మత్స్యయంత్రమును ఛేదించినటువంటి వారికి ద్రౌపదీదేవిని ఇస్తామని వివాహం చేస్తామని ద్రుపద మహారాజు పాంచాలరాజు శాసనం చేశారు. ఆ మత్స్యయంత్రాన్ని ఛేదించారు. అదేవిధంగా భాగవతములో నీలాసుందరి పరిణయం ఉన్నది. ఒక రాజు ఏడు ఇద్దరు పంచకులు రాజ్యంలో ఉన్నటువంటి ఇద్దరులను కొడుతూ మానవులను కొడుతూ ఉంటే ఇద్దరులను పట్టి బంధించి కట్టేసినటువంటి వారి పిడమిస్తామని సాటి ప్రయోగించారట.
ஆ, இதான் ஐயா பக்கத்துலேயே தான்.
అప్పుడు.
ஸ்ரீ ராமக்கம்மா ஜீவசமாதி செல்லும் வழி. காணொலி வழங்கிய நண்பர் பாபு, திருமதி கீதா பாபு அவர்களுக்கு நன்றி. சென்னை. ஆந்திர மாநிலம் வனப்பகுதி, ஃபாரஸ்ட் ஏரியா,
அப்படியே புடிச்சுன்னு.
இயற்கை எழில் சூழ்ந்த இடம். ஆனால் ஐயா பாபு அவர்கள் சென்னை, திருமதி பாபு, திரு மன்னிக்கவும், உயர் திரு பாபு மற்றும் திருமதி கீதா அவர்கள் வழங்கிய காணொளி. இந்த மாதிரி காட்டுப்பகுதிகள்லாம் சென்று தரிசனம் செய்கிறதுக்கு ஒரு வாழ்க்கை. சென்னைக்கு அருகே அருமையான இடம். சென்னை திருவள்ளூர் சாலை, THIRUTHANI சாலை, நல்ல இயற்கை எழில். ஆனால் தண்ணி வசதி, சாப்பாடு வசதி, தேநீர் வசதியெல்லாம் சாதாரண நாளில் போனால் எதுவுமே இருக்காது. பௌர்ணமிலையும் குருபூஜையிலையும் போனால் இருக்கும்.
ஸ்ரீ ராமக்கம்மா திருவடிகள் சரணம். சித்தர் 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 ஸ்ரீ ராமக்கம்மா திருவடிகள் சரணம். அம்மாவினுடைய ஜீவசமாதி நெருங்கிட்டோம். ரொம்ப அருமையான பகுதி. திருமதி கீதா பாபு அவர்கள்.
ఓం రామకమ్మ శ్రీరామకమ్మ జయ జయ.
சித்தர் ஸ்ரீ ராமக்கம்மா ஜீவசமாதினி தீபாராதனை, குரு பூஜை.
మాకంతా లేదమ్మా, మాకంతా లేదా?
అందరికి
బాగా చల్లగా చూసుకో తల్లి మమ్మల్ని కూడా చల్లగా చూడు, అందరిని బాగా చూడు రామక్కమ్మ.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
అంతా నీదే నా జీవుడు నిన్ని రోజులు నీకు రామక్కమ్మకి చీరలు సారీ అంతా వస్తది.
కావాలా?
పుడతారు కానీ పుడతారులే కానీ
పేరు నిలబెట్టుకో. మధ్యలోళ్ళు మన గోయింగ్.
ఎవరు మీరు నన్ను నిలిపినారు కదా,
మమ్మల్ని బాగా అమ్మ బిడ్డ
అన్నీ తీరిపోతాయి.
ఎందుకు లోడుకునేది బాగా అమ్మ బిడ్డలు వదలటమే చెయ్య.
తాగుతారు బాగుంటారు.
రాదా?
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit night between 11:30 a.m. to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.